சின்ன திரையில் ரொம்பவே பிரபலமானவங்க தான் ஆயிஷா. நம்ம பிக் பாஸ்லேயும் கலந்துக்கிட்டாங்க, நிறைய சீரியல்ஸ்லேயும் நடிச்சிருப்பாங்க. அண்ட் இவங்களை பற்றி நிறைய கான்ட்ரவர்சியான நியூஸ்லாம் வந்து நிறையாவே சோஷியல் மீடியாலாம் வந்திருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு. Because நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு விஷயம், சின்ன திரை ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, மீடியாவில் நான் வந்ததால் என் ஃபேமிலிக்கு வந்து பிடிக்கல, அதனால் வந்துட்டு ஒரு 4 மாதம் பேசாமல் இருந்தாங்க, 6 மாதம் பேசாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு கிடைக்கிற அந்த ஒரு அப்ரிசியேஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு அண்ட் என்னுடைய ஒரு ட்ரீமுக்காக அவங்க வந்து விட்டு கொடுத்து என்னை வந்து சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் தான் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் ஆயிஷா ஃபேமிலியில் இப்போ வரைக்கும், அதாவது அவங்க அப்பா கிட்ட பேசி 8-9 வருடங்கள் ஆகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு சமீபத்தில் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு நான் சூஸ் பண்ண ஒரு ஆப்ஷன். நான் வந்துட்டு தப்பு பண்ணுறேன் இல்லை அப்படின்றது வந்துட்டு எதுவாக இருந்தாலும் என்ன வந்து பிலாங் பண்ணும். ஏன்னா நான் சூஸ் பண்ண ஒரு ஆப்ஷன் தான் இது. நான் எல்லாருக்கும் வந்து எப்படி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மீடியாவில் போயிட்டா அதனால் வந்துட்டு நிறைய தப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி, அண்ட் நான் பண்ணுற ஒரு ப்ரொஃபஷன் பிடிக்காம நான் இப்போ போடுற ட்ரெஸ்ஸு அவங்க எங்களுடைய சமூகத்தில் வந்து இதெல்லாம் வந்து இது கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கோவங்கள் அவங்களுக்கு இருக்குது. என்னுடைய அங்கிளாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், யாருமே என்கிட்ட வந்து பேசுகிறது இல்லை தான். பட் ஆனால் நான் என்னுடைய இதை நோக்கி நான் போய்கிட்டே தான் இருக்கேன். ஒரே ஒரு இதுக்கு நான் வந்து கன்சர்ன் ஆவேன் அப்படின்னா வந்து என் அம்மாவும் என் தங்கச்சியும் வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு நம்ம ஏதாவது ஒரு வகையில் இல்லை ஏதாவது ஒரு சமயத்தில் வந்து என்னை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா நான் அதுக்கு வந்து காது கொடுத்து நான் வந்து கேட்டுப்பேன். பட் ஆனால் வந்துட்டு மற்றபடி நான் எதையுமே நான் வந்து என்னை வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டாங்க அவ்வளோதான்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு நிறையா பாசிட்டிவாகவும் கமெண்ட் வருது, முக்கால்வாசி நிறையா நெகட்டிவாகவும் கமெண்ட் வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.